தனுசு ராசி ஜோதிட பிரியர்களே, மூலம் பூராடம் உத்திராடம் ஒன்னாம் பாதம் அடங்கிய தனுசு ராசிக்கு குரு பெயர்ச்சி பலன்கள். குரு பகவான் உங்கள் ராசிக்கு ஆறாம் இடம் என்று சொல்லக்கூடிய ரணரோக சத்ருஸ்தானத்திற்கு ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று சிறப்பாக வருகிறார். அடுத்த ஓராண்டுகள் பயணம். ஐயோ, ரணரோக சத்ருஸ்தானமா, அப்போ நம்ம ஏதாவது கடன் பட்டு விடுவோமா, சில பிரச்சனைகளில் சிக்கிக்கிடுமா, குரு பகவானே நம்மளை இப்படி செய்வாரா அப்படின்னா பல கேள்விகள் இருக்கும். கண்டிப்பாக வந்து உங்களை சிக்க வைக்க மாட்டார். உங்களுக்கு பல அறிவுரைகளையும் பல எச்சரிக்கையும் அற்புதமாக தருவார். நீங்கள் அதை சரியாக பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா இந்த காலகட்டம் நமக்கு சிறப்பாக இருக்கும். ஏன் ஆறாம் இடத்துக்கு குரு வாரார், இது கடன் ஸ்தானம் அப்படிங்கிறோம். அப்போ சார் பழைய கடன்களை அடைக்க முடியுமா? அடைக்கிறதுக்கு உண்டான சின்ன சின்ன சோர்ஸ்களை கொஞ்சம் கொஞ்சமாக கொடுப்பாரு. நீங்கள் கொஞ்சம் வய வாய வயிறை கட்டி வயிற்ற கட்டி அப்படின்னு வார்த்தை சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக அடைக்கலாம். இல்லை பழைய சொத்துக்கள் இருந்ததுன்னா கொஞ்சம் அதை விற்று கொண்டு அடைக்கலாம். தைரியமாக கொஞ்சம் நகைகள் இருந்ததுன்னா கூட அதை விற்றுட்டு அடைக்கலாம். ஏன்னா குரு பகவான் தான் பொன்னன். இருந்தாலும் பொன் நகைகளை வச்சு நீங்கள் அடைச்சிங்கன்னா அவர் பின்னால் அந்த நகைகளை வாங்கி கொடுப்பார். அடுத்தால பார்த்தீங்க அப்படின்னா சார் புதுசாக ஒரு வீடு கட்டலாம், இடம் வாங்கலாம், கார் வாங்கலாம், தொழில் செய்யலாம், இப்படி பல விஷயங்களை மனசில் வச்சுருக்கிறேன். இது விஷயமா நான் லோன் கேட்கலாமா, லோன் கேட்டால் கிடைக்குமா அப்படின்னு நீங்கள் ஒரு கேள்வி கேட்பீங்க. சூப்பராக கிடைக்கும் சார். வங்கி மேலாளர் நமக்கு உதவி செய்வார். கொஞ்சம் சின்ன சின்ன ப்ராசஸ்கள்லாம் கொஞ்சம் அப்படி கொஞ்சம் தடை ஏற்பட்டு அதை அற்புதமாக பண்ணுவாங்க. ஆனால் நீங்கள் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, சார் நான் வீடு கட்ட போகிறேன் அப்படின்னா உங்களுடைய ஒரு ஒரு சம்பளம், உங்களுடைய வருமானம், அந்த எலிஜிபிலிட்டிக்கு தகுந்தாலும் லோன் வாங்குங்க. அதுக்கு கீழே கம்மியாக வாங்கிக்கோங்க. கொடுக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சார் வாங்கிக்கணும், இப்போ கொடுத்தா இப்போ வாங்கினா தானே சார், இப்போ கட்டுனா தானே சார், இப்போ கட்டாமல் எப்போ கட்ட போகிறோம் சார்? இன்ஜினியர் சொல்லிட்டாரு, இப்போ என்ன செஞ்சிடணும், வீடு இந்த மாதிரி விஷயம் ஒரு மாடலைஸ்டாக கட்டிடணும், பின்னால் அதை கட்ட முடியாது அப்படிம்பாரு. உங்கள் எலிஜிபிலிட்டி என்ன அப்படிங்கிறத நீங்கள் பார்த்தீங்கன்னா பெரிய கடனில் சிக்க மாட்டீங்க. நீங்கள் பெரிய கடனில் சிக்கிட்டீங்கன்னா குரு பகவானால் ஒன்றும் செய்ய முடியாது. அவர் என்ன செய்யறாரு, உங்களுக்கு கடன் வாங்கி தரார், ஒரு வீட்டை கட்டுங்கிறார். உங்களுடைய குறைஞ்ச ஒரு உங்களுக்கு தேவையான அளவு கட்டிக்கோங்க. இது வரைக்கும் வாடகை வீட்டில் இருந்தீங்க, இப்போ ஒரு பெட்ரூமை போட்டு மெதுவாக கட்டிக்கோங்க. நாளைக்கு வருமானம் வரும்போது அடுத்த ஒரு பெட்ரூமை இழுத்து கட்டிக்கலாம். இல்லை சார் ஒரே நேரத்தில் ரெண்டு பெட்ரூம் கட்டணும், மாடலைஸ் கிச்சனை வைக்கணும், எல்லாத்தையும் மாடலாக மாற்றிடணும், இப்போ மாற்றாமல் ஒன்றும் செய்ய முடியாது அப்படின்னு ஒரு என்ன எங்கள் ஜோசியர் தான் வந்து அழகாக பேசுவாங்க. பேசி அவங்களே மாட்டிக்கிட்டு சார் ஜோசியெல்லாம் சரியில்லை சார் அப்படிம்பாங்க. ஏன்னா சொல்லுவாங்களே, அந்த ஆட தெரியாதவனுக்கு அப்படின்னு ஒரு வார்த்தை பழமொழி சொல்லுவாங்க. நாங்கள்லாம் சிரிப்போம், என்ன செய்யறது, வேறு வழி கிடையாது, அவன் மாட்டிக்கிட்டு வந்துட்டா இன்னமும் நம்ம காப்பாற்ற முடியாது, அந்த சாமியை கும்பிடு இந்த சாமியை கும்பிடு சொல்லலாம். ஆனால் மாட்டக்கூடாது. அதே போல் பிரச்சனைகள்ல சிக்காமல் இருந்துக்கோங்க. தேவையில்லாத பிரச்சனைகளை மூக்க நுழைக்காதீங்க. உற்றார் உறவு சொந்த பந்தங்கள் குடும்ப பிரச்சனைகளை கூட மூக்க நுழைக்காமல் பார்த்துக்கோங்க.
வழக்குகள், பிரச்சனைகள், இந்த மாதிரி விஷயங்கள் ஒன்று வருது அப்படின்னா என்ன செய்யுங்க அப்படின்னு கேட்டால், சாட்சிக்காரன் கையில் காலில் விடுறதோட சண்டைக்காரன் காலில் விழுந்துருங்க. அது உங்களுக்கு மிகப்பெரிய சந்தோஷம். கரெக்டாக உங்களுக்கு எந்த ப்ராசஸ்லாம் பிரச்சனை இல்லாமல் நடக்கும். அதனால் எந்த ஒரு விஷயத்திலும் ஒரு தெளிவோட ஒரு மனநிலையோடு கொண்டுட்டு போனீங்கன்னா குரு பகவான் அங்கேருந்து நல்ல சிறப்பாக இருக்கணும். இது சுக்கிரனுடைய வீடுனால பெண்கள்லாம் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. பெற்றோர் பேச்சை கேளுங்க. சார் படிக்க போனேன், அங்கேருந்து ஒரு காதல், அங்கே போனேன் இந்த மாதிரி ஒரு பிரச்சனை, இப்போ வீட்டை எதிர்த்துட்டேன், வீட்டில் பிரச்சனை, வீட்டிலே நமக்கு ச ஹெல்ப் பண்ணுவாங்களான்னு தெரியலை, காதல் நம்ம என்ன செய்யணும்னு தெரியலை அப்படிங்கிற ஒரு மனநிலைக்குள்ளெல்லாம் வந்துடாதீங்க. வந்துட்டீங்கன்னா பின்னால் உங்களுடைய வாழ்க்கை ஒரு ஆச்சரியக்குறி, கேள்விக்குறியாக இருக்கும். இன்றைக்கி காப்பாற்றுறேன்னு சொன்னவங்க நாளைக்கு காப்பாற்ற மாட்டான். குரு பகவான் உங்களுக்கு என்ன செய்கிறாரு? தகப்பனார் பெற்றோர் மூலியமாக மற்ற நல்ல ஒரு நல்லவங்க மூலியமாக சில அறிவுரைகள் சொல்லுவார். சார் எனக்கு அறிவுரைகள்லாம் பிடிக்காது, நமக்கு குருனாலே பிடிக்காது அப்படிங்கிற சொல்லக்கூடிய ஒரு காலகட்டத்தில் நம்ம இருந்துடக்கூடாது. இதனால் தெளிவாக இருந்துட்டீங்கன்னா உங்களுக்கு நல்லா இருக்கும். இருந்தாலும் குரு பகவான் ஆறாம் இடத்துல இருந்தாலும் மூன்று சிறப்பான இடங்களை பார்க்குறார். குரு பார்க்க கோடி நன்மை அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி எந்த இடத்த பார்க்குறார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, குரு பகவான் உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்துல உட்கார்ந்து உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடமான குடும்பம், தனம், வாக்குஸ்தானத்தை பார்க்குறாரு. எந்த ஸ்தானம்? தனுசு ராசிக்கு நல்லா சூப்பராக பார்க்குறாரு. அப்போ குடும்ப மேன்மை ஏற்படும், குடும்பத்தில் திருமண விஷயங்கள் நடக்கும். நல்ல தனஸ்தானத்தை பார்க்கறதுனால எதிர்பாராத பண வரவுகள் வந்து சேரக்கூடிய அமைப்புகள் உண்டு. வாக்கில் ஒரு இனிமை உண்டு. எந்த விஷயத்தையும் தெளிவாக பேசுவீங்க. நல்ல ஒரு அற்புதமான ஸ்தானம். அதனால குடும்ப ஒற்றுமையை அதிகமாக படுவீங்க. பிள்ளைகள் மேலே அதிகமாக கவனம் செலுத்துவீங்க. அதே மாதிரி மனைவியுடைய அன்பு கிடைக்கும், பெண்களுக்கு கணவருடைய அன்பு கிடைக்கும். அடுத்து அந்த அன்பை சரியாக பயன்படுத்தி கொண்டு போனீங்கன்னா சூப்பராக இருக்கும். ஆறாம் இடத்துல இருந்தாலும் குரு பார்க்கிறார், கொஞ்சம் குடும்பத்தில் சண்டை போட்டு பார்ப்போமே அப்படின்னாச்சுன்னா சிக்கல்களை ஏற்படுத்திடும். அந்த மாதிரி விஷயங்களை மட்டும் கையில் எடுக்கக்கூடாது. குடும்பத்தோட நல்ல குரு பகவானுடைய ஆலயங்களுக்கெல்லாம் சென்று வாருங்க. அடுத்தால குரு பகவான் தன்னுடைய அஞ்சாவது பார்வையாக தனுசு ராசிக்கு எந்த இடத்த பார்க்குறாருன்னா பத்தாம் இடம் தொழிற்ஸ்தானத்தை பார்க்குறாரு. இவ்வளோ கஷ்டத்திலையும் நீங்கள் வேலையை ரொம்ப சூப்பராக செய்வீங்க. வேலை கிடைக்காதவங்களுக்கு, இளைஞர்களுக்கும் பெண்களுக்கும் கூட நல்ல வேலை கிடைக்கும். சின்னதாக தொழில் ஆரம்பித்து அதை கொஞ்சம் கஷ்டப்பட்டு மேலே, அதாவது நல்ல ஒரு மேன்மை அடையக்கூடிய ஒரு காலகட்டம். தொழில் நல்ல ஒரு வாழ்க்கையில் வெற்றி கிடைக்கும். சில போட்டி பொறாமைகளை சிறப்பாக சமாளித்து கொண்டு போகக்கூடிய ஒரு காலகட்டம். இப்போ யாருக்கு எந்த தொழிலில் சார் போட்டி இல்லை அப்படின்னு நீங்கள் கேள்வி கேட்டீங்க அப்படின்னாச்சுன்னா சூப்பரான ஆள்னு அர்த்தம். சார் போட்டியெல்லாம் சமாளிச்சிருவேன் சார், எல்லாம் நே நேற்று ஒருத்தன் தான் போட்டி போட்டான் ஓடிட்டான், இன்னைக்கு ஒருத்தன் தான் போட்டி போட்டான் அப்படின்னு நான் என் பாட்டை என் தொழிலை செஞ்சுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னா உங்களுக்கு ஆறாம் இடம் வேலை செய்யாது, பார்த்த பத்தாம் இடம் அற்புதமாக வேலை செய்யும். அதே போல் அவருடைய பார்வை அடுத்த ஏழாம் பார்வையாக உங்கள் பன்னெண்டாம் இடம் பிரயாணஸ்தானத்தை பார்க்குறார். பிரயாணங்களால் பல நன்மை கிடைக்கும். சிலர் அலைந்து திரிந்து பிரயாணங்கள் மூலம் தொழில் செய்வார்கள். அது நன்மையே கொடுக்கக்கூடிய அமைப்பு உண்டு. பஸ்ஸு, வேனு, காரு, ஆட்டோ, இந்த மாதிரி டூ வீலர் இதெல்லாம் வாங்கி கூட நம்ம தொழில் செய்யலாம். அந்த தொழில் ஏற்றம் கொடுக்கக்கூடிய அமைப்பு உண்டு. பன்னெண்டாம் இடம் இருக்கிறதுனால பாஸ்போர்ட் எடுக்கலாம். நல்ல வெளிநாட்டில் கம்பெனியில் வேலை கிடைக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. விசா எடுக்கலாம். யார்ட்டையும் பணம் கொடுத்து ஏமாத்துறாங்க.
சார் கடன் வாங்கி பணம் கொடுத்தேன் வேலைக்காக அப்படிங்கிற ஒரு அதுவே ப்ராசஸ்லாம் சரியாக வந்ததுன்னா, உங்களுடைய எலிஜிபிலிட்டிலாம் சரியாக இருந்ததுன்னா அந்த வேலைக்கு போங்க. புரிஞ்சுக்கிட்டா? பன்னெண்டாம் இடத்தை பார்க்குறது அவ்வளோ சிறப்பு. ஆறாம் இடத்துல இருந்து இவ்வளோ கஷ்டங்களோடு இருந்தாலும் பன்னெண்டாம் இடத்தை, இதை பத்தாம் இடத்தை, ரெண்டாம் இடத்தை, தொழில் ஸ்தானத்தை சூப்பராக பார்க்குறாரு. அப்போது நீங்கள் பார்க்குற இடங்கள் சூப்பர். அப்போ இந்த ஆறாம் இடத்துல இருக்கிறதுனால இப்போ என்ன வழிபாடு பண்ணால் நம்மளுடைய கஷ்டங்கள்லேருந்து தீர்க்க முடியும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சூரசம்ஹாரமூர்த்தி வழிபாடு. ஒரு வியாழக்கிழமை திருச்செந்தூர் போங்க. அங்கே பிரகாரத்தில் சூரசம்ஹாரமூர்த்தி இருப்பார். அவர் முன்னால் உட்காந்து கந்தசஷ்டி கவசம் படிங்க. உங்களுடைய மனக்குறைகளை பூரா அந்த சூரசம்ஹாரமூர்த்திகிட்ட சொல்லிட்டு வாங்க. எவ்வளோ பெரிய கஷ்டங்கள் இருந்தாலும் நிவர்த்தி ஆகக்கூடிய அந்த அவ்வளோ கஷ்டங்களையும் சம்ஹாரம் பண்ணிடுவார். பிரச்சனைகளை சம்ஹாரம் பண்ணுவார். உங்களுடைய கடன்களை கொஞ்சம் கொஞ்சமாக சம்ஹாரம் பண்ணுவார். அங்கேயே மேத்தா தட்சணாமூர்த்தி இருக்கார். அவரை போய் தரிசனம் பண்ணிட்டு வாங்க. உங்களுக்கு குருவருளும் திருவருளும் கிடைக்கும். அதே மாதிரி திருப்பட்டூர் பிரம்மாண்டம் போய் உங்களுடைய ஜாதகத்தை வச்சு கூட எடுத்துட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கை மேன்மை அடையும். அதே மாதிரி பிரம்மா அழகாக கும்பிடுங்க. அடுத்த நவகிரகத்தில் இருக்க குரு பகவானுக்கு கொண்டக்கடலை மாலை போட்டு மஞ்ச வஸ்திரம் கட்டி வழிபடுங்க. அவர் வடக்கே நோக்கி குபேர திசை நோக்கி யானை வாகனத்தில் இருப்பார். அவர் தான் குரு பகவான். அவர் வழிபட்டீங்கன்னா வாழ்க்கையில சிறப்பு கிடைக்கும். நன்றி. தெய்வீகம் மாரிமுத்து தொண்ணூத்தி எட்டு நாற்பத்தி ரெண்டு ஐம்பத்தி ரெண்டு பதினாறு அறுபத்தொம்பது. இது என்னுடைய செல் நம்பர். இந்த நம்பரில் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு சென்னை தூத்துக்குடியில் சந்திக்கலாம். அப்படி இல்லை செல்ஃபோனில் தான் ஜோதிடம் கேட்க நினச்சிக்கிறேன், இது என்னுடைய கூகுள் பே நம்பர். உங்களால் முடிஞ்ச அமௌண்ட் பே பண்ணிட்டு வாட்ஸ்அப்பில் டேட்டா பொறுத்து பிளேஸாக பொறுத்து டைமாக பொறுத்து நைட் பதிவு விடுங்க. அதற்கு பிறகு நான் ஒரு டைம் தர்றேன். அந்த டைமில் கால் பண்ணி ஜோதிடம் கேட்கலாம். நன்றி. தெய்வீகம் மாரிமுத்து.